சபர், பொறுமை, எல்லா நற்குணங்களுக்கும் தாய் பொறுமை என்றார்களே பெருமானார். அந்த பொறுமை இன்றைக்கு நம் சமுதாயத்திலே எவ்வளவு இருக்கிறது? வீட்டிலே பொறுமை, சமூகத்திலே பொறுமை, கடையிலே பொறுமை. பொறுமை இழந்த சமுதாயம் யாருன்னா நம்ம சமுதாயம் தான். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பொறுமையாக இருந்தார்கள். நிறைய ஹதீஸ்களை சான்றாக சொல்ல முடியும். அண்ணல் பெருமானாரினுடைய பொறுமைக்கு ஆயிரம் ஆயிரம் வரலாறுகள். பெருமானார் சபையிலே பேசிக் கொண்டிருக்கிற பொழுது நேரா ஒரு கிராமவாசி வந்தார். நாயகத்தை சுத்தி உட்கார்ந்து இருக்கிற தோழர்கள் எல்லாம் பெரும் பெரும் ஆளுக. அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, பெரும் பெரும் சஹாபிகள். வந்த கிராமவாசி அப்படி தாண்டிட்டே வந்து அபூ உபைதா ரலியல்லாஹுவினுடைய முதுகுல காலை வச்சு அப்படி தாண்டினானா. அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா ஏற்கனவே முறைச்சிட்டு இருக்கிறாங்க. நேரா வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முதுகுக்கு பின்னால் பின்னால் உள்ள இடத்திலே ஹுனைன் போர்க்களத்தினுடைய கனிமத் பொருள் எல்லாம் இருக்கிறது. நேரா போன ஆளு நாயகத்தை கூட பார்க்கல, அந்த பொருளை போய் பார்த்தான், எவ்வளவு இருக்குதுன்னு ஒரு மாதிரியா போய் பார்த்துட்டு நேரா பெருமானார் இடத்திலே வந்து தன்னுடைய துண்டை தூக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தோள்ல போட்டு முறுக்கி, முஹம்மதே, ஹுனைன் போர்க்களத்திலே கனிமத் பொருள் வந்திருக்குது, இது உங்க அப்பா வீட்டு சொத்து இல்ல, இது எல்லாத்துக்கும் சேர வேண்டியது, என் பங்க கொடுன்னா. இந்த கிராமவாசி என் பங்கை கொடு. எப்படி இருக்கும் தோழர்களுக்கு? அதுங்க ஆள் மேல தாண்டி காலை வச்சு தாண்டி பெருமானாரை கூட கண்டுகொள்ளாமல் போய் பொருளை பார்த்துவிட்டு நாயகத்தின் மீது துண்டை பிடித்து வைத்து முறுக்கி கேட்கிறார் என்றார். பெருமானார் ஒன்று கூட பேசவில்லையே. சென்றார்கள், பொருளை எடுத்து கொடுக்கிறார்கள். நான்லாம் தூக்கிட்டு போக மாட்டேன், என் ஒட்டகையில வந்து ஏத்தி விடுன்னு. பெருமானார் ஒட்டகை வரை தூக்கி சென்றார்கள். சகாபாக்களை பெருமானார் அமைதிப்படுத்துகிறார்கள், ஏற்றி அனுப்பினார்கள். வரலாறு சொல்கிறது. நம் நிலையாக இருந்தால் எப்படி இருக்கும்? முதலாளிய ஒரு தொழிலாளி தூக்கு தூக்கு பைய தூக்கு என் பைய கொண்டு வந்து வண்டியில வையின்னா என்ன நடக்கும்? அடுத்து வேலைக்கு வருவாரா? ஆனால் பெருமானார்